இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரண்டை துவையலுங்க. அது என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். பிரண்டை, இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் புளி, மல்லி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், புதினா, கருவேப்பிலை, மல்லி. பித்தத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க, நரம்புக்கு ரொம்ப நல்லது. கிடைச்சதுன்னா நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பு ஸ்லோவில் இருக்கணுங்க. மிளகாய் காஞ்ச மாதிரி ஆகிடும், அதுக்காக சிம்மிலே வச்சு வறுக்கணும். தனியா, காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்புங்க. சிம்மிலே அப்படியே வறுக்கட்டுங்க. மிளகா காஞ்சிருக்கு. சிம்மிலே வச்சு தான் வறுக்கணுங்க, அப்போ தான் அது ரோஸ்ட் ஆகும் நல்லா. இது வறுந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். இன்னும் இந்த பிரண்டை வந்து கொஞ்சம் அரிப்பு தன்மை இருக்கும், அதனால கொஞ்சம் தனியாக நம்ம வறுத்துக்கலாம். அதுக்காக தான் இதை தனியாக எடுத்துட்டு அதை தனியாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் பிரண்டை வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கணுங்க. அரிக்கிற தன்மை இருக்கும், அது ஒன்றும் பண்ணாது, நல்லது ஆனால் உடம்புக்கு. அதுக்காக தான் இந்த புளி சேர்க்குறோம், அதுக்காக தான். நல்லா வதங்கிருக்கு பாருங்க. பூண்டு சேர்த்துக்கலாம், இஞ்சி கொஞ்சம் வதங்கிடணும். அதே சிம்லேயே இருந்து வதங்கினா போதுங்க. புதினா, மல்லி, கருவேப்பிலைங்க இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். புளிய தண்ணியில் கழுவிட்டு அந்த நாரெல்லாம் எடுத்துருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம்.
வதங்கியாச்சுங்க, அவ்வளோதான். ஆற வச்சுட்டு சால்ட்டு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆற வைக்கணும், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆறட்டுங்க. ஆற வச்சுட்டு அப்புறம் திரும்பி எண்ணெய் போட்டு தாளிக்கணும். லாஸ்ட்டில் காமிக்கிறேன். கல் உப்பு பாருங்க, வதங்கியிருக்கு. ஒரு 5 நிமிஷம் ஆறின பிறகு நம்ம அரைச்சிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. மிளகாய் சேர்க்குறேங்க. பிரண்டெல்லாம் ஆறி வெந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. இது சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வருங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இது அரைஞ்சிருக்கு பாருங்க. பருப்புலாம் இதில் சேர்த்து லாஸ்ட்டாக ஒரு கொர கொரன்னு அரைக்கணுங்க. அதுக்காக தான் இதை முன்னாடி போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டாக போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சுங்க பாருங்க, கரெக்டாக இருக்கும் பாருங்க. இன்னும் அந்த பருப்பு ஒன்றா போட்டோன்னா அரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் இதை லாஸ்ட்டாக போட்டு அரைச்சது. இப்படி தான் அரை. பிரண்டை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி திருத்துன்னு தான் இருக்கும். பாருங்க, பிஞ்சு பிரண்டை தான் அது. எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்புங்க. துவையில சேர்த்துக்கலாம். எண்ணெயில சேர்த்துக்கிறேன். பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க சேனலுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.